அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிடப்பட்ட தமிழ் தொள்ளலவரமும் பல்கலைக்கழக தரைப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலைக்கல்வியை பெறுவது தடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியரசு ஜாப்பின் மூலம் இலங்கை ஒரு பௌத்த நாடாக பிரதப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த சிங்கள அரசின் மதியு முதலியோர் தலைமையிலான குழுவினரும் அவர்களுடன் இராணுவமும் போலீசும் முன்னின்று பொது நூலகத்தை எரித்தமை இன்னமொரு இன அழிப்புக்கு உச்சத்தை காட்டியது இலங்கையை ஆண்டு வந்த பல்வேறு சிங்கள அதிபர்களால் தொடர்ந்து பல்வேறு வட்ட வழிகளில் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற இனப்படுகொலைகளின் நாகர்கோவில் விமான குண்டு தாக்குதல் நவாலி செயின்பீடர் தேவாலய தாக்குதல் சம் புதைகுலிகள் போன்ற நூற்றுக்கணக்கான இனப்படுகொலைகளில் தொடர்ச்சியான விடு இனப்படுகொலைகளின் சாட்சியாக பகிரும் அதே போல் கடந்த திளச தசாப்தங்களாக சிங்கள ராணுவத்தால் தொடர்ந்து நடத்தப்பட்ட கொலை கற்பழிப்பு சித்திரவதை வலுந்து காணாமல் ஆக்கப்படுதல் ஆகியவும் ஒரு சாதாரண நாளாந்த பேர் நிகழ்வுகளாயின இப்படியே இன்னும் பட்டியல் நூண்டு சென்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளி வாய்க்கால் பேரவிலும் நிகழ்ந்தது இன்று வரை எந்த நீதியுமன்றி உள்நாட்டு உள்நாட்டு பொடுமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேசத்தை நீதி பொதுமுறையை வேண்டி நாம் இன்று போராடிக் கொண்டிருக்கின்றோம்

தமிழன் படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் சிவில் செயல்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும் ஊடகவியாளர்களை அச்சுறுத்துவது உடனே நிறுத்தப்பட வேண்டும் எமது நிலம் எமர்த்து வேண்டும் தாயகம் தேசியம் அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள் அவற்றை உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும் சர்வதேசம் பட்டுக்கோட்டை தீர்மானத்தில் அங்கீகரிக்க வேண்டும்

எமது நிரந்தர அரசியல் தீர்வை தராது இருந்து கொண்டோ ஒற்றை ஆட்சியை பலப்படுத்துவதிலே கிளீனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இவர்களிடம் இருந்து எந்த நீதியையும் நிரந்தர அரசியல் தீர்வும் கிடைக்காது சர்வதேச தலையிட்டு மேற்கூறப்பட்ட பதினாலு விடயங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என இக்கறி நாளில் பிரகடனப்படுத்துகின்றோம்